ரோமர் 8:11 இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி உங்களில் வாசமாய் இருந்தால், கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறபடினாலே சாவுக்கேதுவான உங்கள் சரீரங்களை அவர் உயிர்ப்பிப்பார். ஆமாங்க, இந்த வசனத்துல கவனிச்சு பாருங்களேன். இயேசுவை உயிரோட எழுப்பினவர் யாரு? ஆவியானவர். அந்த ஆவியானவர் இப்ப எங்க இருக்கிறாரு? உங்களுக்குள்ள வாசம் பண்றார். அவர் உங்களுக்குள்ள வாசமா இருக்கிறபடினால சாவுக்கேதுவான உங்கள் சரீரங்களை அவர் உயிர்ப்பிப்பார். எனக்கு பலவிதமான பலவீனத்தோடு இருக்கிற உங்க வாழ்க்கையில இந்த பரிசுத்த ஆவியானவருடைய பலன் உங்களுக்குள்ள இறங்கி வருகிறது. பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவினாலே ஆகும் என்று சொன்னவர் உங்களை ஆவியானவர் பயன்படுத்த போகிறார். உங்களால எல்லாவற்றையும் ஜெயிக்க முடியும். சோர்ந்து போகாதீங்க. கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவர் உங்களுக்குள்ள வாசமா இருக்கிறாரு. அன்றைக்கு கல்லறை வெடித்தது, கல்லு புரண்டது. அது போல எல்லாவற்றையும் ஜெயிக்க உங்களுக்கு கொடுக்கிறார். பெற்றுக்கொள்ளுங்க. God bless you.